நான் உங்கள் tsr பேசுகிறேன். நான் வந்து டெக்ஸ்டைலில் 40-30 வருஷத்துக்கு முன்னாடி குவாலிட்டி அஷூரன்ஸு. என்னுடைய காம்படிட்டர் யாருன்னா சைனா, அப்போ அப்புறம் England, Great Britain, England product. European மட்டும்தான் மேனுஃபேக்சரர். இந்தியாவில் கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே இருக்கும். பாம்பே பேஸ்டு கம்பெனி இருக்கும். Quality assurance number 1 quality in the world, cheap prices, good service, time delivery. இந்த குவாலிட்டியில் மூணு தான் assurance: price, time delivery and economically. அதாவது மூணு சொல்லுவாங்க, குவாலிட்டி, டைம் டெலிவரி, ப்ரைஸ். இந்த மூணு இருந்தால் தான் ஒரு இண்டஸ்ட்ரி சர்வே பண்ண முடியும். அந்த மூணுனையும் வந்து நான் எக்ஸ்பர்ட்டாக இருந்தேன்.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
நானே கிரியேட்டரு, நானே டிசைனரு. அதனால் என்னால் வந்து ஒரு 40-50,000 கோடி கம்பெனியை கிரியேட் பண்ண முடிஞ்சுது. அன்ஃபார்ச்சுனேட்லி மார்க்கெட்டிங் டீம் அமையலை. இந்த மாதிரி தமிழ் டீம், யங் டீம் அமைஞ்சிருந்தால் இன்றைக்கி ஒரு 4 கார்ப்பரேட்டுக்கு ஒரு சீனியர் கார்ப்பரேட் ஆகிருக்கலாம்.
ஆஹா.
இந்த மாதிரி 2 ப்ராடக்டை உலகம் ஃபுல்லாக விற்கணுன்னா குவாலிட்டியாக இந்த போலோ டிஷர்ட்ஸ் இங்கே யாரும் போடல. அடுத்து ரவுண்ட் நெக் டிஷர்ட்ஸு, இந்த ரெண்டையும் the best in the world, the best in the world கொண்டு வந்தேன். ஸோ இப்போ டெக்ஸ்டைல் துறையில் நான் சொல்கிறதெல்லாம் ரிப்பீட்டாக கூட இருக்கலாம், பட் it's ஆணித்தரமான ஒன்று. The best in the world நம்ம 2 ப்ராடக்ட்லேயே வேர்ல்டு சர்வீஸ் பண்ணலாம். அதே மாதிரி ஃபுட் இண்டஸ்ட்ரி, இப்போ நான் இருக்கிற cinema இண்டஸ்ட்ரியில் பேன் இண்டியா பார்த்தீங்கன்னா ஒரு 150 உணவு தயாரிப்பு நிறுவனங்கள், மெஸ்ஸுன்னு சொல்லுவாங்க. மெஸ்ஸுங்கிற வார்த்தையே குவாலிட்டி வேறு. ஏன்னா ஹோட்டலுங்கிறது வந்து ஆர்டிஃபிஷியல் சேர்ப்பாங்க. இந்த மெஸ்ஸுங்கிற வார்த்தையே ஒரு புனிதமான வேர்டு. இந்த மெஸ்ஸை வச்சு இன்றைக்கி ஏகப்பட்ட பேர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். பட்டு மெஸ்ஸு ஒரிஜினாலிட்டியா இல்லையா மேடம்? இப்போ மெஸ்ஸுங்கிறது இப்போ சாப்பிட்ற மாதிரியா இருக்கா?
நிறைய இதுல வந்துட்டு நிறைய இதுல வந்துட்டு தெரியாது.
எங்கே பார்த்து
கிளென்லினஸ் வந்து இப்ப வந்து ரொம்ப மேட்டர் நம்மளுக்கு. ஸோ அதுக்காக அந்த இதுபடி மெஸ்ல வந்து அந்த நல்ல சாப்பாடு கிடைக்குமான்னு கேட்டா அது இருக்காது மோஸ்ட் ஆஃப் the time.
ஒரு 30% கிடைக்கும் காரைக்குடி மெஸ்ஸு அந்த மாதிரி.
ஆமா.
இவங்கெல்லாம் ஃபுட் ஆடிட்டர்ஸு. இவங்க உங்கள் படிப்புக்கும் இவங்க ஜென்ரேஷனும் நல்லா இன்னும் நல்லா இருக்கணும், என்னை விட பெட்டர் லைஃப் கிடைக்கணும். நாலேஜ் இருக்குது, அறிவு இருக்குது, ஆனால் பெட்டர் லைஃப் எப்படின்னா இவங்க குளோபலி போய் சர்வீஸ். இந்த குளோபலி சர்வீஸ் எதில் கிடைக்கும்னா ஃபுட் இண்டஸ்ட்ரியில் கிடைக்கும். அந்த ஃபுட் இண்டஸ்ட்ரியில் ஃபுட் ஆடிட்டர்ஸ்னால் நம்ம அக்கௌண்ட்டு சார்ட்டர்ட் அக்கௌண்ட் தான் வைப்போம். பட் ஃபுட் ஆடிட்டர்ஸு இப்போ cinema இண்டஸ்ட்ரிக்கு ஹைஜீனிக் ஃபுட்டு வேணும்.
Cinema வந்து காஸ்டிங் அண்டு மேனேஜ்மெண்ட்டை கண்ட்ரோல் பண்ணால் cinema வில் நிறைய ப்ரொடியூசர் வந்து வாழ வைக்கலாம். ஏன்னா ஃபுட்டு வந்து எங்கள் மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரியில் 30 to 40% food வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. ஏன்னா cinema வில் ப்ரொடியூசருக்கு எக்ஸ்பென்சஸ்ஸு சாப்பாடு போடுறது தான். சாப்பாடு போடுறது ஒரு புனிதமான இது. அதில் வந்து இந்த சாப்பாடை க்ரியேட்டிவிட்டி பண்ணுறதுக்கு expert Mister Prabhu, owner of the company. உங்கள் நேம் மேடம்? ஸ்ருதி. நீங்கள் ஃபுட் ஆடிட்டரா? நீங்கள் மேடம்? பூஜா, ஃபுட் ஆடிட்டர். நீங்கள்? சக்தி. தமிழ் பேர் வேகமாக சொல்ல வேண்டியதானே? சக்தி, சிவசக்தியா மகாசக்தியா? மகாசக்தி இல்லையா? ஃபுட்டில் மகாசக்தி ஆகணும், அப்போ தான் ஃபுட்டு நல்லாயிருக்கும். நீங்கள் யோகலட்சுமி தான். நீங்கள்லாம் சமைக்க பிறந்தவங்க. பரவாயில்ல, ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டில் தமிழ் கல்ச்சரில் எல்லாமே தமிழ் கல்ச்சரில் இருக்காங்க. ஏன்னா சாரீஸ் தான் கட்ட மாட்டேங்கிறீங்க, அதான் பெரிய ட்ரெஸ். நம்ம தமிழ் சாரியை மறக்கக்கூடாது. அது நானும் தப்பு தான், பேண்டெல்லாம் போடக்கூடாது, வேட்டி சட்டில் தான் வருவேன். பட் எனக்கு எதிர்பார்க்கல. ஸோ அதனால் அந்த ஃபுட்டு மிஸ்ஸு பேன் இந்தியாவில் ஒரு வருஷத்துக்கு ஒரு 5 லட்சம் பேர் 10 லட்சம் பேர் வந்து சாப்பிட்றோம். அந்த சாப்பாடை வந்து முதல்ல சாப்பாடு உலகத்துக்கே இப்போ பெரிய பெரிய ட்ராஜடி. நம்ம ஒரு வேளை சாப்பாடு 1000 ரூபாய்க்கு வந்துட்டோம். ஒரு வேளை சாப்பாடு 2000 போகும், 3000. கோல்டை விட சாப்பாடு தான் விலை ஏறிக்கிட்டு இருக்குது. ஒரு டைம் 3 ஹவர் 4 ஹவருக்கு 1000 ரூபாய் தேவைப்படுது. ஹைஜீனிக் ஃபுட்டு நான் சொல்கிறேன். அது பெரிய ட்ராஜடி. ஏன்னா விவசாயம் இல்லாததுனால வர்றதா, இல்லை தண்ணி இல்லாததுனால வர்றதா, இல்லை பெண்களோட பங்கு அதிகம் இல்லாததுனால. பெண்கள் தான் காஸ்டிங், ஒரு ஃபேமிலி காஸ்டிங் பார்க்குறது. காஸ்டிங்னா சேமிப்பாளர். ஒரு ஃபேமிலி காஸ்டிங் பார்க்குறது ஒரு பெண்ணுக்கு தான் கடவுள் கொடுத்தான். பட்டு பெண்கள் இல்லாததுனால அது கொஞ்சம் அந்த இண்டஸ்ட்ரியே அப்படி நடுங்கிக்கிட்டு இருக்குது. ஃபேமிலி காஸ்டிங் பட்ஜெட் அது பேர். ஃபுட்டுக்கு இவ்வளோ, கிளாத்துக்கு இவ்வளோ, ஹஸ்பண்டுக்கு இவ்வளோ, எல்லாத்தையும் ஒரு டிசிப்ளினாக இருக்கும். நான் வந்து பெருமையாக இருக்குது, ஒரு 20 இயர்ஸ் எங்கள் மதர் தான் பார்த்தாங்க ஃபேமிலி ஃபுட் காஸ்டிங். அடுத்து இப்போ மேரேஜ் பண்ணி 20 இயர்ஸாக ஃபேமிலி ஃபுட் காஸ்டிங் என் ஒய்ஃப் தான் பார்ப்பாங்க. பட் என்னுடைய ஹேபிட் என்ன, இப்போ லேட்டஸ்ட்டாக ஃபுட்டுக்கான பர்ச்சேசிங் வந்து இண்டிவிஜுவல் குவாலிட்டி. நான் வந்து பெருமையாக இருக்குது, ஒரு 20 இயர்ஸ் எங்கள் மதர் தான் பார்த்தாங்க ஃபேமிலி ஃபுட் காஸ்டிங். அடுத்து இப்போ மேரேஜ் பண்ணி 20 இயர்ஸாக ஃபேமிலி ஃபுட் காஸ்டிங் என் ஒய்ஃப் தான் பார்ப்பாங்க. பட் என்னுடைய ஹேபிட் என்ன, இப்போ லேட்டஸ்ட்டாக ஃபுட்டுக்கான பர்ச்சேசிங் வந்து இண்டிவிஜுவல் குவாலிட்டி. ஃபுட்டில் நான் இப்போ காஸ்டிங் பார்க்க மாட்டேன். ஹைஜீனிக் ஃபுட்டு சாப்பிட்லன்னா 60 to 70 இயங்க முடியாது. ஸோ அந்த 60 to 70 இயங்கணும்னா இந்த மாதிரி பாலிசி நம்பர் 1. என்ன மேடம் படிங்க அப்படியா? சக்தி ஃபஸ்ட்டு படிங்க. நம்பர் 1 என்ன?
Having
தமிழ்லே படிக்கலாம். சரியா தமிழ் தெரியாதா? படிங்க, நம்ம மொழிக்கு கொடுக்க முன்னுரிமை.
சரியான சப்ளையர்களிடமிருந்து தரமான மூலப்பொருட்களை வாங்குவதில் சிரமம் இருக்கிறதா?
ரா மெட்டீரியல் மூலப்பொருட்கள் கரெக்டாக வாங்குறதுக்கு சிரமம் இருக்கா? அடுத்து நீங்கள் யோக லட்சுமி.
உணவுப் பொருட்களை சேமிப்பதிலும் அதனை முறைப்படி லேபிள் செய்வதிலும் சிக்கல்களை எதிர்கொள்கிறேன்.
ஓகே, ரெண்டாவது சேலஞ்சஸ் பாருங்க. ஒரு ஒரு சேலஞ்சுக்கும் ஒரு சவால். மூணாவது படிமா. நான் என் ஆத்ம திருப்திக்காக வீடியோ போடுறேன். ஒரு நாளைக்கு நடிக்க போனால் என்னுடைய உழைப்புக்கு 1 lakh 1.5 லட்சம் வந்திருக்கும். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அது காடு கிரேஸாக லேட் ஆகுது. என்னன்னு தெரியல. கடவுள் திடீர்னு அள்ளி கொட்டி கொடுப்பார். எப்போதுமே முதல்ல போட்டு வாட்டு வாட்டுன்னு வாட்டுவார், திடீர்னு கொட்டி கொடுப்பாரு, கோடிகளில் கொடுப்பாரு, திடீர்னு பிடிக்கிட்டு போடுவார். அடுத்து இது என்னுடைய சைக்கிளிங் சேஞ்சஸ்ஸு. அது மாதிரி நான் எந்த பாயிண்ட்டுக்காக வந்தேன், இந்த பணம் விஷயத்தில் வந்து காஸ்டிங் அண்ட் இது மூணாவது படிமா. நாலாவது படி.
உணவு பாதுகாப்பு ஆய்வுகளுக்கு உங்களை
ஆமாம்,
தயார்படுத்திக் கொள்ள.
தமிழ் கஷ்டமா?
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
இங்கிலீஷில் படிங்க.
Unprepared for food safety inspections or struggling with audit compliance.
முக்கியமான பாயிண்ட்டு, கவர்மெண்ட் ரூல்ஸ் போட்டுருவாங்க. ஒரு இப்போ இங்கிலாந்து பிரிட்டிஷ்லேருந்து ஆரம்பித்தது ரூல்ஸு. பட் அந்த ரூல்ஸ் ஒரு விதத்தில் நல்லாயிருக்கும், ஒரு விதத்தில் ஃபாலோ பண்ண முடியாது. ஏன்னா பெரிய பெரிய கண்ட்ரிலாம் ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுறது ஒன்லி ரூல்ஸ் ஃபார் ரூலர்ஸ் தான். Rules for rulers, not the public. அப்படி ஆகிப்போச்சு. ஸோ அதனால் அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸு நிறைய பெனால்ட்டி கட்டுவாங்க. வளர்ந்த நாடுகளில் கட்ட மாட்டாங்க. அந்த ஃபுட் பாலிசி வந்து எனக்கு தெரிஞ்சு கல்ஃப்லாம் துபாயெலாம் 30 வருஷத்துக்கு முன்னாடியே ஃபுட் பாலிசி வந்தாச்சு. ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கும் ஃபுட் பாலிசி. நீங்கள்லாம் போய் பார்த்துருக்கீங்களா? குளோபலி எங்கே போயிருக்கீங்க?
Sir, நாங்கள் இங்கே இந்தியன் ஸ்டாண்டர்ட்.
இந்தியன் ஸ்டாண்டர்டில் இனி குளோபல் ஸ்டாண்டர்ட். இனி வந்து இந்தியாவை தனியாக அப்படி பார்க்கக்கூடாது. குளோபலில் இந்தியா டாப்பில் எவ்வளோ இருக்குது? நம்பர் 1ஆ நம்பர் 2வா இல்லை நம்பர் 3 அப்படி பார்க்கணும். குளோபல் விஷன் தான் சொல்கிறாங்க. இந்தியன் விஷனா குளோபல் விஷனா? சரி, லேபர் ட்ரைனிங் இதெல்லாம் இந்தியாவில் வந்து நார்த் இந்தியாவில் நிறைய தேவைப்படும். சவுத் இந்தியாவில் என்னென்னா இருக்கிற கால் ஏக்கர் அரை ஏக்கர் விற்று விட்டு படிக்க வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் பாவம் அவங்க என்ன ஸ்விக்கி ஜொமேட்டோ வேறு என்னப்பா ஜொமேட்டோ ஒரு அதுதான் கஷ்டப்படுறாங்க இளைஞர்கள். இருக்கிற கால் ஏக்கரில் விவசாயம் பண்ணிக்கிற இருந்த காலம் போய் அவர் 12 மணி நேரம் ஸ்விக்கி சொமாட்டோ ஆகக்கூடிய காலங்கள் வந்து விட்டது. எங்களுடைய cinema பார்ட்டில் இது வந்து மிக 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 முக்கியமானது ஒன்று. ஏன்னா நாங்கள் ஹோட்டலை பார்க்க மாட்டோம், எல்லாமே எங்களுக்கு கேட்ரிங் வந்து மெஸ்ஸு தான். அந்த மெஸ்ஸு 15 மெஸ்ஸும் ஓஹோன்னு வந்து cinema வில் இன்னும் தரமான படங்களை கொடுத்து மக்களுக்கு சர்வீஸ் பண்ணுறதுக்கு இவர் mister food safety auditor corporate ஓனராக மாற போகிறார். இதுதான் இவங்க trending. இப்போ தான் அவர் குறைஞ்ச டேர்ன் ஓவர். இவங்க சப்போர்ட் பண்ணால் குளோபலி சக்ஸஸ் பண்ணுவார். சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.